Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 1.5-2 மாதம்தான். இந்த 2025 கார்த்திகை மாதம் 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது 12 ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 2025 கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன ஒன்று, எதிரியோடு சேர்ந்திருக்கக்கூடிய சூழல்கள் கார்த்திகை மாதம் முழுக்கவே முடியும். கடனாலேயே இருப்பீங்க. கடனை சமாளிக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. கடனை பற்றி கவலைப்பட வேண்டான்ற மாதிரியாகவும் சில சூழ்நிலைகள் வரும். ரெண்டாம் இடத்துல மாத ஆரம்பத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எதிர்பாராத நன்மைகள் இருக்கும். ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியவர்கள், டெலிவரி பாய்ஸ், காரு பைக்கு ஓட்டுறவங்க, பஸ்ஸில் டிரைவராக இருக்கிறவங்க, ரயில்வேல இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் நல்ல விதமான நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு புதிய கடன்கள் அமையும். அந்த கடன்களால் தொல்லைகள் இருக்காது. வியாபாரத்திற்கான ஒரு வளர்ச்சிக்கான கடன்கள் அமையக்கூடிய சூழல்கள் உண்டு. சிலருக்கு வீட்டு கடன்கள், ஹவுசிங் லோன் போன்றவைகள்லாம் அமையும். ஆனால் அது நல்லதாகவே இருக்கும். இஎம்ஐ கட்ட முடியாதவங்களுக்கு நிரந்தர வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. காதல் உறவுகள் நன்றாக இருக்கும். காதலன் காதலி உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. அடுத்த வருடத்தில் ஆரம்பத்திலேயே கல்யாணம் நடக்கிறதுக்கான சில அனுமதிகள்லாம் இப்போது பேரண்ட்ஸ் கிட்ட கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏதாவது நெகட்டிவ் இருக்கா? ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் மறைகிற ஆறாம் அதிபதி மாதத்தின் பிற்பகுதியில் ஏழாம் இடத்துல போய் உட்காரும்போது மனைவி, கணவன், காதலன், காதலி இந்த உறவுகள், நட்பு உறவுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். நண்பர்களுக்காக கடன் வாங்கி கொடுக்குறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரியான சில விஷயங்கள், சில சோதனைகள் வரும். ஆகவே அந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னதான் உயிர் தோழர் என்றாலும் கூட வாயும் வயிறு வேற இல்லையா? இவனுக்காக நான் பணத்தை கொடுக்குறேன், இந்த அம்மாவுக்காக நான் எல்லாத்தையும் செய்கிறேன் என்கின்ற மாதிரியாக உறவுகள், நட்புகளுக்கிடையே எதையும் வந்து ஷூரிட்டி கையெழுத்து போடுறது, அவங்களுக்காக இவங்க பண்ணுறது, இவங்களுக்காக அவங்க பண்ணுறது போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் மிதுனராசிக்காரர்களுக்கு கோபதாபங்கள் கொஞ்சம் அதிகமாகவே வரும். எதுலேயும் டக்கு டக்குன்னு கொஞ்சம் கோபம் வந்து ராசிக்கு செவ்வாய் பார்வை வந்துடுது. செவ்வாய் பார்வை வந்துட்டாலே துடுக்குத்தனமான பேச்சு, கொஞ்சம் தைரியமாக எதையும் செய்யக்கூடிய அமைப்பு, குருட்டு தைரியம், அசட்டு தைரியம் போன்றவைகள் வரும்ன்றதுனால பொறுமை நிதானங்கள் தேவைப்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு கணவன் மனைவி உறவுகளால் ஏதாவது கோர்ட்டு கேஸ்னு ஏதாவது வரும், அதுலேயும் கொஞ்சம் ஒரு பக்குவமாக நிதானமாக நடக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் மதிப்பு மரியாதைகள் குறையாது, கௌரவம் கூடக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் அமைப்புல நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புன்னு மிதுனராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்களுக்கு நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அருமையான மாதமாகத்தாங்க இந்த மாதம் இருக்குது. பெரிய சோதனைகள் இருக்காது. மிக மிக முக்கியமாக பொருளாதார முன்னேற்றம் நல்லாவே இருக்கும், அதிலெல்லாம் எந்த குறையும் இருக்காது. பொருளாதார முன்னேற்றம், வேலை தொழில் அமைப்புகள், இது வரைக்கும் மேலதிகாரியோடு இருந்து வந்த முரண்பாடுகள்லாம் விலகக்கூடிய தன்மைகள். சிலருக்கு பார்த்திங்கன்னா விளையாட்டுத் துறைகளில் ஆர்வங்கள் வரக்கூடிய அமைப்பு, அதாவது ஜிம்மில் கொஞ்சம் ஆர்வங்கள் உங்களுக்கு அதிகமாக வரும். விளையாட்டுத்துறையினால் லாபங்கள் வரக்கூடிய அமைப்பாகவும் அமைந்திருக்கிறது கார்த்திகை மாதம் எல்லாருக்குமே மிதுன ராசிக்காரர்களுக்கு.